அடுத்ததாக உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசி அன்பர்களுக்காக உங்கள் ராசிக்கு 6இல் சனி மற்றும் சூரியன், 7இல் சுக்கிரன் மற்றும் புதன், 9இல் குரு சஞ்சரிப்பதால் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய இனிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு இருக்குங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் அனுகூலமான பலன்களை உண்டாக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி லாபகரமான பலன்களை எல்லாம் அடைவீங்க. குடும்பத்தை பொறுத்தவரையிலும் உற்றார் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். என்றாலும் பேச்சில் சற்று கவனமுடன் செயல்படுவது உத்தமங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தால் மிக ஒற்றுமை சிறப்பாக இருக்குங்க. தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. தொழிலை பொறுத்தவரையிலும் தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் சாதகமாக செயல்படுவதால் அபிவிருத்தியை பெருக்க முடியுங்க. பணிபுரிவர்களுக்கு தகுதிக்கேற்ற உயர்வுகள் எல்லாம் கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகள் இந்த மாதம் பாராட்டப்படுங்க. பரிகாரம் காலபைரவரை வழிபட்டு வர எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க.